குக்கரில் ஒரே விசில் தான், கமா கமன் வீடே மணக்க இப்படி செய்து கொடுத்து பாருங்கள். 10 சப்பாத்தி தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் சோம்பு, சீரகம், அன்னாச்சி மூக்கு, 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட 10 பூண்டு பல்ல ஒன்று பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலாம் சேர்த்து நல்லா வதங்கினதும் இதில் அரை கிலோ பழுத்த தக்காளியை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சுடுங்க. இதோட சேர்க்கறதுக்கு அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலை மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் மசிச்சு வெந்திருக்கு. இதோட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை நல்லா மேஷரால் ஒன்று பாதியமாக மசிச்சு விட்டு அரைச்செடுத்த வேர்க்கடலை பொடியையும் சேர்த்து கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததும் திறந்திங்கன்னா நல்லா கமகமன் வீடே மணக்க சுவையான தக்காளி கறி ரெடி. சப்பாத்தி, தோசை, இட்லி, ஆப்போ, சாதம் எல்லாத்தோடும் சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக இப்படி செய்து பாருங்கள்.